தூக்கி அடிப்பாங்க. எங்க பாட்டி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? சாயந்தரம் ஆச்சுன்னா இளநீ இளநீ குடிச்சு கஞ்சியெல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு பைரவி ஐயா தாசத்து கேட்டிருக்கோம். பெட்டி படுக்கையோட பாயோட தெருவில் உட்காந்துருப்பாங்க. என்னங்க மாத்திட்டாமா? ஆ அதானே எதிர்பார்த்தேன், தெரியும் எனக்கு. எந்த ஊருங்க? கூனிச்சப்பட்டுமா? அது எங்க இருக்குது? அது எங்க தோதா இருக்கு? தோனா எவ்வளவு தூரம் போயிட்டே இருக்கணும். மாட்டு வண்டியில கட்டிட்டு ஏத்திட்டு கொஞ்சம் பொருள் கொண்டு போய் வைத்து காப்பாற்றி இந்த நாட்டுக்கு விடுதலை பெற பாடுபட்டவருடைய இல்லத்தில் தான் நீங்க எல்லாம் இருக்கிறீங்க. எனக்கு சீனு மோகன்தாஸ் ஐயா வந்துட்டு அவர் வரணுன்றதுக்காக உங்கள்கிட்ட பேசிட்டு இருந்தார். மாணவர் காலையில வந்துட்டாங்க, திருக்குறள் சொல்லுவாங்க, அதை கேட்டுக்கிட்டு ஐயா பேசுவாங்க. அப்புறம் இயக்குனர் வரேன்னு சொல்லிட்டு அவரும் கொஞ்சம் பேசுவாரு என்று சொல்லி இன்னும் நிறைய இருக்கிறது. அந்த விடுதலை வேள்வியிலே நீங்களும் கலந்து கொண்டு இருக்கக்கூடியவராக இருப்பீர்கள். திருக்குறள் சொன்னால் அதில் எத்தனையோ விடுதலைக்கான தகவல் வரும். ஏன்னா மனித விடுதலை, சமுதாய விடுதலை தான் இப்பொழுதுக்கு முக்கியமானது என்று சொல்லி உங்களுடைய இளைய தலைமுறை இன்னும் விடுதலை வரலாற்றை நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலை உங்களுக்கு வைத்து ஆசிரியர்கள் நல்லா நிறைய கற்றுக் கொடுங்க. இது போல இடங்களுக்கு நிறைய கொண்டு போகணும். இங்கே இல்லை, நிறைய இடம் இருக்கு. உங்க எல்லோருக்கும் வாழ்த்து சொல்லி அடுத்ததாக நம்ம திருக்குறள் சொல்லக்கூடிய மாணவர்களை அழைக்கணும். முதல்ல இந்த வரிசையிலிருந்து வரீங்களா? நீதான் முதல்ல திருக்குறள் சொல்ல போறேன். மதன்.
சரண்குமார். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். அறிவுடைமை. அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனினும் ஊங்கில்லை உயிர்க்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையின் திரியாது தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வத்தே செல்வம் தகைத்து. ஒருமையுள் ஆமைபோல் ஐத்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து. யாகாவ ராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப் பட்டு. கொன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாக தாகிவிடும். தீயினால் சுட்ட புண் தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாது நாவினால் சுட்ட வடு. கரங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைத்து. நன்றி.
வணக்கம், என் பெயர் விக்ரமன். நான் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். கணைக்கொடிது யாழ்கோடு செவிது ஆங்கு அன்ன வினைப்படு பாலால் கொளல். விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றாரொடு ஏனை.
புதுச்சேரியில் விடுதலை வரலாற்றை இளைய சமுதாயம் அறிந்து கொள்ள வேண்டும் என பாவேந்தர் பாரதிதாசன் அறக்கட்டளை விழாவில் தமிழறிஞர் கோ பாரதி பேசினார். ஒரு சிறப்பு பார்வை. பாவேந்தர் பாரதிதாசன் அறக்கட்டளையின் சார்பில் மாதந்தோறும் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு அருங்காட்சியகத்தில் பாவேந்தர் கலை இலக்கிய திங்கள் விழா நடைபெற்று வருகிறது. விடுதலை போரில் புரட்சி கவிஞர் என்ற தலைப்பிலான இந்த மாத விழாவிற்கு அறக்கட்டளை தலைவர் தமிழறிஞர் கோ பாரதி தலைமை தாங்கி பேசினார். அப்பொழுது அவர் பேசுகையில், ஆயிரக்கணக்கான தலைவர்கள் போராடி பெற்ற விடுதலையின் வரலாற்றை இளைய தலைமுறையினரால் பலர் சரிவர அறிந்து கொள்ளவில்லை. பாரதிதாசன் உள்ளிட்ட தியாகிகள் பலர் நடத்திய போராட்டங்களை இளைய தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தி பேசினார். இவ்விழாவிற்கு அறக்கட்டளை செயலர் ஜே வள்ளி, தொழில் முனைவர் மு அருள்செல்வம் உள்ளிட்டவர்கள் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் இந்திய விடுதலை நாளை முன்னிட்டு விடுதலை போரில் புரட்சி கவிஞர் என்ற தலைப்பில் உரையரங்கம் நடைபெற்றது. இதில் கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் வி கலியபெருமாள் கலந்து கொண்டு வாழ்த்துரையாற்றினார். புதுவை தமிழ்ச்சங்க செயலர் பாவலர் சீனு மோகன்தாஸ் விடுதலை பயிர் வளர்ப்போம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். மற்றும் மாணவர் திருக்குறள் அரங்கத்தில் பத்து திருக்குறள் ஒப்பித்த இருபத்தி ஐந்து மாணவர்களுக்கு பாராட்டிதழ் வழங்கப்பட்டது. தாய் நாடு மேல் என்று வானில் செதுக்கு என்ற பாவேந்தர் பாரதிதாசன் கவிதை வரியை தலைப்பாக கொண்டு நடைபெற்ற கவியரங்கத்தில் தமிழ்நாடு புதுச்சேரியை சேர்ந்த முப்பத்தி ஐந்து கவிஞர்கள் கலந்து கொண்டு கவிதை வாசித்தனர். மற்றும் இந்த நிகழ்ச்சியில் படைப்பாளி ரமேஷ் பைரவி, பாவலர் மா மதன் ஆகியோர் கவியரங்க ஒருங்கிணைப்பு பணியினை மேற்கொண்டனர். முன்னதாக மு ராஜேஷ் வரவேற்புரை ஆற்றினார். நிறைவில் கலைமாமணி வி பி மாணிக்கம் நன்றி தெரிவித்து பேசினார். இவ்விழாவில் கலைமாமணிகள் நமச்சிவாயம், மதுரை கலிபெருமாள், பேராசிரியர் விசாலாட்சி, கி லட்சுமி தேவி, வேல்விழி, சிவக்கொழுந்து, சே ஈஸ்வரதேவி, கி தமிழரசன், சஞ்சனா, நித்யஸ்ரீ உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
மண்ணும் உயிர்க்கு. அருட்செல்வர்.
செல்வத்துள் செல்வம்.
இன்றைய நாள் விழாவிலே பாரதிதாசன் அறக்கட்டளை விடுதலை போரில் புரட்சி கவிஞர் எனும் தலைப்பிலே இந்த திங்கள் விழாவை மிக அருமையாக செய்திருக்கின்றார்கள். இந்த விழாவிலே இந்த நிகழ்வினுடைய தலைமை ஏற்றிருக்கக்கூடிய ஐயா பாரதி அவர்களை பற்றி ஒரு சில வரிகளை குறிப்பிட்டு என்னுடைய உரையை தொடங்கலாம் என்று. புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இந்த புதுச்சேரி மண்ணிலே பிறந்தாலும் உலகிலே பேசிக் கொண்டிருக்கிற ஒரே ஒரு திருக்குறளையாவது தங்களுடைய மனதிலே அவர்கள் விதைத்துக் கொண்டார்களால் நிச்சயமாக அவர்கள் மொழியின் மீது ஆர்வம், தமிழ் வாழும் வளரும் என்பதற்காக இந்த முற்றோதல் நிகழ்ச்சியை நாங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு விடுதலை பயிர் வளர்ப்போம் என்று சொல்கிறார். அதாவது வந்து உலக நாடுகளிலே உலக நாடுகளை எடுத்துக்கொண்டால் நம்முடைய இந்திய நாட்டிற்கு ஒரு உன்னத நாட்டிற்கும் இல்லாத சிறப்பு இந்திய நாட்டிற்கு உண்டு. அதுதான் இந்திய விடுதலை போர். ஒவ்வொரு நாட்டிலும் விடுதலைக்காக போரிடுகிறார்கள். ஆகவே இந்தியாவுக்கு என்ன சிறப்பு இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். அதுதான் அறவழி போராட்டம் நடத்தி அந்த அறவழி போராட்டத்தால் புரட்சி செய்து ஒரு நாடு விடுதலை பெற்றுக் கொண்டிருக்கிறால் அது இந்திய தாய் திருநாடுதான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த இந்திய தாய் திருநாட்டிலே யாரெல்லாம் அந்த விடுதலை போரிலே தன்னை பங்கெடுத்துக் கொண்டார்கள் என்று நினைத்து பார்க்க வேண்டும். கூலி தொழில் கூலி தொழிலாளி முதல் படிக்காதவன், ஏழை, பணக்காரன் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் அந்த அறப்போராட்டத்திலே தன்னை இணைத்துக் கொண்டதனால்தான் இன்றைக்கு விடுதலை விட்டு நாம் ஒரு ஒரு விடுதலை திருநாட்டிலே நின்று கொண்டிருக்கின்றோம் என்பது. ஆகவே இப்படிப்பட்டவர்களெல்லாம் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டத்திலே இவர்களெல்லாம் பங்கு பெறுவதற்கு எது முனைப்பு சக்தியாக இருந்தது, எது ஆதர்சன சக்தியாக இருந்தது, எது உந்து சக்தியாக இருந்தது என்று சொல்லி நினைத்து பார்க்கின்ற பொழுது இந்த இந்திய திருநாட்டிலே குறிப்பாக தமிழ்நாட்டிலே இருந்த கவிஞர்கள், வாழ்ந்த கவிஞர்கள் தன் பாட்டால் சுதந்திர உணர்வு.
சின்ன துண்டுக்கே இவ்வளோ அழகா பேசியிருக்காங்க. அப்பப்போ துண்டு போட வேண்டியிருக்கும். இன்னும் சிறப்பாக பேசுவாங்க, சிறப்பாக இந்த இடத்தை பாதுகாப்பார்கள் என்று சொல்லி அவரை வாழ்த்துகிறோம். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது நம்முடைய இயக்குனர் ஐயா அவர்கள் ஒரு வாழ்த்துரை பேச இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நம்முடைய சிறந்த உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய சீனு மோகன்.
அனைவருக்கும் தமிழ் வணக்கம். இதனை இவன் முடிக்கும், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற வள்ளுவரின் வாக்கிற்கேற்ப ஐயா அவர்கள் சொன்னது போல அந்த ஆனந்தி என்கின்ற அந்த ஒரு பெண்மணியை வந்து.
தூக்கிலிட்டு தூக்கிலிட்டு கயிர்கள் தேய்ந்தது, தேய்ந்து தேய்ந்து ஆங்கிலமும் தேய்ந்தது. ஒரு குதித்து பெற்ற சுதந்திரத்தை தேயாமல் பாதுகாப்போம். நம் தாய் நாட்டை காப்போம். பல தீய சக்திகள் சதி செய்தாலும் சிறு புல் கூட என் தாய் நாட்டை காக்கும். தீய சக்திகள்.